வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, திருப்பரங்குன்றம் விவகாரம் இருக்குல்ல, நீதிமன்றத்துடைய உத்தரவை திமுக அரசாங்கம் மதிக்கல, ஜஸ்டிஸ் வந்து அனுமதி கொடுத்ததை இவங்க நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு எதிராக நேற்று பாஜகவுடைய ஒவ்வொரு தலைவர்களும் போராட்டத்தில் குதிச்சுட்டாங்க. களத்தில் திருப்பரங்குன்றத்தில் பாஜகவுடைய இளைஞரணி இருந்தாங்க. அண்ணாமலை பதிவு போட்டாரு, ஹெச் ராஜா பதிவு போட்டாரு. இது மாதிரி பாஜகவினர், ஹிந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் திமுக அரசாங்கத்தை கண்டித்து போராட்டத்தில் இறங்குனாங்க. ஆனால் அதிமுக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சியாக இருக்காங்க. அதிமுக தரப்பு கிட்ட இருந்து இப்போ வரைக்கும் திமுக அரசாங்கத்துடைய ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலையே. மேல்முறையீடு பண்ணதுக்கே ஜஸ்டிஸ் GR சுவாமிநாதனுடைய இந்த அனுமதிக்கு எதிராக ஹிந்து சமய அறநிலையத்துறை மேல்முறையீடு பண்ணதுக்கே பாஜக தலைவர்கள் கொந்தளிச்சு அறிக்கை வெளியிட்டாங்க. நேற்று திருப்பரங்குன்றத்தில் என்னென்ன இன்சிடென்ட் நடந்துச்சு? மத்திய பாதுகாப்பு படைய பாதுகாப்புக்காக ஜஸ்டிஸ் வந்து அனுப்புனாங்க மலை உச்சியில தீபம் ஏற்ற. ஆனால் திடீர்னு 144 தடை உத்தரவை பிறப்பிச்சாங்க திமுக அரசாங்கம். ஸோ இதெல்லாம் எதிர்கட்சி அப்படிங்கிற முறையில் ஏன் EPS கண்டிச்சு ஒரு அறிக்கை கூட வெளியிடலை? அதிமுக சரி, EPS அறிக்கை வெளியிடலை, அதிமுக கட்சியாவது அவங்களுடைய சமூக வலைதளத்திலேயாவது பேட்டியெல்லாம் கொடுக்க வேண்டாம், சோசியல் மீடியாவில் ஒரு சின்ன பதிவு கூட போடலையே அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கொஸ்டின் கேட்குறாங்க. இதில் NDA உடைய முதல்வர் வேட்பாளர் EPS 2026 சட்டமன்ற தேர்தலில் இதுதான் கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு சிலர் தங்களுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் 2 பதிவுகள் போட்டிருக்காரு. ஒரு பதிவு AVM Saravanan இருக்காருல்ல, அவர் வயது மூப்பு காரணமாக இறந்து போயிருக்காரு. ஸோ அதற்கு இரங்கல் பதிவு தெரிவிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ரெண்டாவது பதிவு, தென்காசியில ஒரு வழக்கறிஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. இன்னைக்கு இந்த 2 பதிவுகளை போட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த 3 நாட்களாக மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பத்தி ஏன் பதிவு போடல? அப்போ நம்ம தொடர்ந்து சொல்றது தான், திமுகவும் அதிமுகவும் ஒன்று தான், ஜஸ்ட் பேரு மட்டும்தான் வேற. அதிமுக இந்நேரம் ஆட்சியில் இருந்திருந்தாலும் இதை தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் சில பேர் கூட்டணியெல்லாம் கடந்து அவங்களுடைய மனசுல பட்டதை பளிச்சுன்னு வந்து சொல்றாங்க. இதனாலதான் அண்ணாமலை திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், திராவிட கட்சிகள் வேண்டாம், நம்ம தமிழகத்தில் ஆட்சிக்குள்ள வந்தாதான் நாம சார்ந்த அரசியலை பண்ண முடியும், அரசியலை பத்தி பேச முடியும் அப்படின்னு அண்ணாமலை தொடர்ந்து சொல்வதற்கான காரணம் இதுதான். இதுதான் திராவிட கட்சிகளோட மாறி மாறி சவாரி பண்ணிக்கு இருக்கிறதுனால அரசியல் களம் மாற போறது கிடையாது. தோத்தாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு தேர்தலையும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதா கட்சி, ஓட் ஷேர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதா அப்படின்னு தான் பார்க்கணும். அண்ணாமலை சொல்றாரு, 2 பொது தேர்தல், 2 பார்லிமெண்ட் தேர்தல், 3 சட்டமன்ற தேர்தலில் நம்ம தனித்து நின்னாதான், நம்ம தலைமையில கூட்டணி அமைத்து நின்னா மட்டும்தான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஆட்சிக்கு வர முடியும். திராவிட கட்சிகளுடைய முதுகுல மாறி மாறி ஏறி சவாரி பண்ணிக்கிருந்தா என்னைக்கு தமிழகத்துல பாஜக ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு அண்ணாமலை எல்லா மேடையிலையும் பேசுவார். அதுதான் உண்மை. இன்னைக்கு இவ்வளவு பெரிய இஷ்யூக்கு எதிர்கட்சியாக அதிமுக குரலே கொடுக்கல. அடுத்து தவெக தமிழக வெற்றி கழக விஜய் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பற்றி ஒற்றை பதிவு கூட போடலை. நீதிமன்ற சரி, நீங்களா தனிப்பட்ட வகையில் இப்போ பாஜக நீதிமன்றத்துடைய உத்தரவெல்லாம் கேட்டுட்டு அவங்க எந்த பதிவும் போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய விஷயம் மலை உச்சியில் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது அவங்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசை. சரி, உங்களுக்கு அந்த இதயத்துல எல்லாம் ஆசை இருக்காது. ஆனால் நீதிமன்றம் அனுமதி கொடுத்துருக்காங்களே, இது நீதிமன்றத்துடைய உத்தரவை மதிக்காத விஷயம் தானே. நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சு ஏன் திமுக அரசாங்கம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு பதிவு போட்டுக்கலாம்ல. தவெக சைட்லேருந்து எந்த பதிவும் இல்லை. சீமானு முருகனை முப்பாட்டன் சொல்லுவார், முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லுவார். நாம் தமிழர் கட்சி தரப்புக்கிட்ட இருந்தோம் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒற்றை பதிவு கூட இல்லை அப்படிங்கிறதான் பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு பாஜக மட்டும்தான் இதுக்கு குரல் கொடுக்குறாங்க. பாஜக தாண்டி கிருஷ்ணசாமி இருக்கார்ல, புதிய தமிழகம் பார்ட்டி, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இவர்களை தவிர எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இதை பற்றி வாயவே திறக்கல. அப்போது என்னைக்கு தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வருதோ அப்போதான் விடிவு காலம். எப்போ ஆட்சிக்கு வரும்? திராவிட கட்சிகளோடு கூட்டணிக்கு போகாமல் இருந்தாதான் என்னைக்காவது ஒரு நாள், அது எத்தனை வருஷம் கழிச்சாவது என்னைக்காவது ஒரு நாள் ஆட்சிக்கு வரும், பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு பாஜகவினருடைய பதிவுகளை கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.